பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்பது மற்றும் பத்து. ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலம், நெருக்கடியான வேளைகளில் புகலிடம் அவரே. உமது பெயரை அறிந்தோர் உம்மில் நம்பிக்கை கொள்வர். ஆண்டவரே, உம்மை நாடி வருவோரை நீர் கைவிடுவது இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அனுதினமும் எங்களை ஆசீர்வதித்து எங்களை தேற்றி உமது மாட்சியில் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். உம்மை நோக்கி நாங்கள் ஜெபித்த பொழுதெல்லாம் எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. இழந்து போன சமாதானத்தை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் ஜெபித்த பொழுதெல்லாம் எங்களுடைய கூக்குரலுக்கு பதில் கொடுத்து அனுதினமும் மேன்மையாய் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்து, ஆண்டவரே, நான் பாவம் செய்து விட்டேன், நான் பாவியாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், இந்த பாவத்தில் இருந்து எனக்கு மீட்பு தருவது யார் என்று சொல்லி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு உம்மை நோக்கி மன்றாடிய பொழுதெல்லாம் அவருடைய வாழ்க்கையிலேயே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, ஒடுக்கப்பட்டோருக்கு ஆறுதலாய் நீர் இருந்திருக்கின்றீர். நெருக்கடியான வேளையிலே உம்மை நோக்கி கூக்குரலிட்ட பொழுது அவர்களை நீர் தேடி வந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு புகலிடம் நீர் அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, வயது முதிர்ந்த பிள்ளைகள் அநேக நேரங்களிலே என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு போதும், என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ தவறுகள் செய்த பொழுதும் கூட என் ஆண்டவர் என்னை மீட்டு ரட்சித்திருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கின்றார், என் ஆண்டவர் ஒரு நாளும் என்னை கீழே விழ விடுவது இல்லை என்று சொல்லி அனுதினமும் தகப்பனே உம்மை நோக்கி கண்ணீர் விட்டு மன்றாடிய பொழுதெல்லாம் அவர்களை கைவிடாதபடி அவர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்த அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஆசீர்வதித்து உடல் உள்ள சுகத்தை நீர் கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆத்துமாவும் அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே உமது ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி உமது மகனை நீர் ஆசீர்வதித்து எங்களுக்காக தகன பலியாக அவர் தன்னை கையளித்த பொழுது ஆண்டவரே, அதில் நீர் மகிழ்ச்சி கொண்டு எங்களை நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீர். எங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். உமது மகனுடைய பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்துகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செஞ்சி சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் எங்களை ஒவ்வொரு நாளும் புனிதப்படுத்தி தூய்மைப்படுத்தி இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க செய்திருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் செய்த தப்பிதங்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய தீமையான செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அனாவசியமான செயல்களை செய்து தேவையில்லாத பேச்சுகளை பேசி அநேகருடைய ஆத்துமாவை நாங்கள் கரைப்படுத்தி இருக்கின்றோம். பாவ வாழ்க்கைக்கு நாங்கள் அழைத்து சென்று இருக்கின்றோம். பாவத்திற்கு அடிமையாகும்படியாக அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே விளையாண்டு இருக்கின்றோம். தவறுதான பாதையிலே நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மை அடைய செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைவோம். ஆண்டவரே, நீர் மட்டும் எங்களுக்கு போதும் அப்பா. உமது கல்வாரி இரத்தத்தினாலே நாங்கள் மீட்கப்பட்டு இருக்கின்றோம். யாருக்கு எதிராக பாவம் செய்தோமோ, யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைத்தோமோ அவர்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் அவர்களையும் தூய்மையடைய செய்து உமது பரிசுத்த வல்லமையோடு அவர்கள் இருக்கவும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் மனம் திருந்தி என் ஆண்டவருக்கு சாட்சியாய் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய பெரிய தவறு எங்களுடைய நாவை வைத்துதான். திரு பாடல்கள் முப்பத்தி நான்கு பதிமூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, தீ சொல்லி நின்று உன் நாவை காத்திடு, வஞ்சக மொழியை உன் வாயை விட்டு விலக்கிடு என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். தீ செயலிலிருந்து எங்களுடைய நாவை நாங்கள் பாதுகாத்து கொள்ளவும் வஞ்சகம் பேசக்கூடிய வார்த்தைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களிடம் இருந்து நாங்களே எடுத்து மாற்றம் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. பலவீனமான சூழ்நிலையிலே அநேக முறை தவறி இருக்கின்றோம். விழுந்து கிடந்த நேரத்திலே எழுந்து நடக்காதபடி அலைந்து திரிந்து இருக்கின்றோம். ஆனால் உமது வார்த்தையே எங்களுக்கு ஆறுதலாக இருந்திருக்கின்றது. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோம் திரு பாடல்கள் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையிலே, அவர் சொல்லி உலகம் உண்டானது, அவர் கட்டளையிட அது நிலை பெற்றது என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே நான் நிலையற்ற ஒரு செயல்களில் விழுந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் ஒழுங்காக எங்களுடைய வாழ்க்கை வாழாதபடி நாங்கள் இந்த உலகத்தில் இருந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. உமது வார்த்தைகளை வாசித்து தியானிக்காதபடி இருந்த நாட்கள் உண்டு, அதற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் மீது மனம் இறங்குவீராக.
இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே எங்களோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு நான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், ஏழை எளிய மக்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், என்னிடம் எந்த ஒரு வ வழியும் இல்லையே, நான் என்ன செய்வேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நான் பாவம் செய்து விட்டேனே, என்னை ஆதரிக்க யாரும் இல்லையே, தனிமையில் இருக்கிறேனே, எனக்கு இந்த நாளில் யார் ஆறுதல் சொல்வார் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொருவர் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, நீர் தூய்மைப்படுத்தும் பொழுது ஒவ்வொருவரும் உண்மையிலே தூய்மை அடைவார்கள் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். திருப்பாடல்கள் நாற்பதாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நானோ ஏழை எளியவன், என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளார், நீரே என் துணைவர், என் மீட்பர், என் கடவுளே, எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும் என்கின்ற இந்த வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுக்கு துணை செய்ய விரைந்து வருவீராக, எங்களுக்கு ஆறுதலாக இருப்பீராக. நாங்கள் மீட்பு அடைய எங்களுக்கு வழியை அமைத்து தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்காக நாங்கள் பொறுமையோடு காத்திருக்கிறோம் சுவாமி. எங்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. யார் யாரெல்லாம் தவறு செய்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் அநியாயம் செய்திருக்கிறார்களோ அவர்களை மன்னிக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடல் ஊனமுற்று போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உள்ளம் ஊனமுற்று போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்த கொதிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்த போக்கு நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆணியுள்ள தரும்பு தழும்பினால் நீர் அவர்களை குணமாக்கிட வேண்டுமாயும் காலூன்றி நிற்க செய்திட வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஓ பிரான்சினுடைய ஆத்துமாவை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.